ஞானானந்தமயம் தேவன் நிர்மலஸ்படிகாகதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீலக்ஷ்மி ஐகிரிவா உபாஸ்மகி. நிறைய பேர் இப்போ வந்து பழைய வீடு வாங்குவாங்க. பழைய வீடு வாங்குறது ஒரு நல்ல விஷயந்தான், பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. காம்பவுண்ட் வால் போட வேணாம், கிணறு எடுக்க வேணாம், எல்லாமே வந்து அதுலேயே அக்குமுலேட் ஆகிடும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வசதியான விஷயந்தான். ஆனால் இதில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம், இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எப்படி இருந்தாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா இந்த வீடை வாங்கிட்டு இன்னொரு வீடை வாங்கிட்டு இந்த வீடை விற்றுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். வாழ்க்கையில் வசதியாக இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்க வீடு நல்லாயிருக்கும். அவங்க வீடு விற்றாங்கன்னா அவங்க வீடு நல்லாயிருக்கும். வசதியாக வாழ்க்கையில் வாழ்ந்தவங்க அவங்க வீடை விற்றுட்டு போகிறாங்க. இப்போ வந்து எனக்கு வந்து அமெரிக்காவில் நான் செட்டில் ஆகிட்டேன்னு இந்த வீடு எனக்கு தேவையில்லை விற்றுட்டு போகிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திங்ஸ் இருக்கவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அந்த வீட்டினால விருத்தி ஏற்படும், உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ரொம்ப கஷ்டப்பட்டு பாகம் பிரித்து விற்கிறாங்க இல்லையா, அவங்க வீடுகள் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து என்ன பரிகாரங்கள் நீங்கள் பண்ணி தான் ஆகணும். பண்ணால் தான் அது வந்து என்டையராக சேரும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஜென்ரலாக வீடு வாங்கணுன்னா அதுக்கு என்ன பண்ணுவாங்க, நரசிம்மருடைய ஹோமங்கள், சுதர்சன ஹோமங்கள் இந்த மாதிரி பண்ணி முதல்ல வந்து இது பண்ணிட்டு, முதல்ல வந்து கணபதி ஹோமம் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஹோமங்கள் பண்ணுவாங்க. இதை பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கிளியர் ஆகும். அதை வந்து நீங்கள் அதே மாதிரி அதுக்கு வந்து கலசம் புதைக்கணும். எல்லா பக்கத்துலேயும் 6 இடத்துலையும் கலசம் புதைச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு அதனுடைய திங்ஸு கிளியர். சாதாரணமாக வீடு வாங்கும்போது தெருக்கூத்து வீடுகள் வாங்கக்கூடாது, அது ஜென்ரலாக நல்லதில்லை. அது நீங்கள் பார்த்து வாங்க. நார்த்து, அதாவது வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு இந்த 3 டைரக்ஷனும் கொஞ்சம் பரவாயில்லை. தெற்கு, தெற்கு இந்த மாதிரி டைரக்ஷனில் வந்ததுன்னா அது வந்து ரொம்ப கஷ்டங்கள் நிறைய கொடுக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னுக்காது. சாதாரணமாக வீடு வாங்கும்போது தென்மேற்கு திசையில் வாசல் இருக்கக்கூடாது. தெற்கு தென்மேற்கு தெற்கில் வந்து திசையில் பாதிக்கு இந்த தென்மேற்கு பக்கத்தில் பாதிக்கு இந்த பக்கம் இருக்கலாம், அதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள். அக்னியில் இருந்தால் அதாவது எந்த வழியாக நீங்கள் உள்ளே வரீங்களோ அதுதான் பிரச்சனைகளை கிரியேட் பண்ணும். உங்களுக்கு வந்து வடக்கில் வந்தீங்கன்னா குபேரன், கிழக்கு வந்து இந்திரனுடைய டைரக்ஷன்ஸ், தெற்கு வந்து யமனுடைய டைரக்ஷன்ஸ், மேற்கு வந்து வருண பகவானுடைய டைரக்ஷன்ஸ். ஸோ வாயு பகவான். ஸோ இதை பார்த்துட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணணும். அதில் வந்து தெற்கில் வந்து நீங்கள் தென்மேற்கு பக்கம் வந்தீங்கன்னா வாசல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. வீட்டில் வந்து பிரச்சனை இருக்கும். லேடிஸுக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளங்கள் நிறைய வந்துகிட்டே இருக்கும். பணம் வந்து காலியாகினே இருக்கும், பணம் நிற்காது. தெற்கு மேற்கு அந்த கார்னரில் தென்மேற்குக்கு கிட்டத்தில் நீங்கள் எங்கே வாசல் வச்சாலும் உங்களுக்கு ப்ராப்ளம் வரும்.
அதே மாதிரி அக்னியில் வந்து வாசக்கால் வச்சிங்கனாலும் உங்களுக்கு வீட்டில் வரும்போது டென்ஷன் அதிகமாக ஆகிடும். வீட்டுக்கு உள்ளே வரும்போதே டென்ஷன் ஆகிடும். வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பக்கம் டைரெக்ஷனை மாற்றி நீங்கள் வச்சுக்கலாம் வாசக்கால். ஸோ வீடு கட்டினா மாற்றி வைக்கலாம்னு சொல்லாதீங்க, நீங்கள் இதுலேயும் மாற்றிக்கலாம். அதுக்கு உங்களுக்கு வசதிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக தேவைப்படும். நேர் வழி வாசல் இல்லாமல் சைடு வழி வாசல் வச்சு அது பண்ணிக்கிறது பெட்ரு. ஸோ வீடு வாங்கும்போது அதே மாதிரி வீடு வாங்கும்போது square, rectangular is okay. Trapezium, அதாவது ஒரு பக்கம் லென்த்து தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ லென்த்து அதிகமாக இழுத்து அந்த இடத்துல வீடு வாங்கினீங்கன்னா முன்னுக்கு வர முடியாது, ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கும் பிரச்சனை வரும், உங்களுக்கும் பிரச்சனை வரும். அதே மாதிரி தென்மேற்கு கட்டாகிற வீட்லேயும் உங்களுக்கு பிரச்சனை வரும். தென்மேற்கு கட்டாய சில வீடுகள் இருக்குது. நான் கடைகள்லேயே பார்த்துருக்கேன், ஒரு ஹோட்டலே பார்த்தேன், தென்மேற்கு வந்து அவங்களுக்கு கட்டாக இருக்குது, ஒரு பக்கம் டைரெக்ஷன் வந்து அப்படியே கூசாக இருக்குது. ஸோ அந்த ஹோட்டல் வந்து டெவலப்பே ஆகலை, நல்ல ஹோட்டலே டெவலப் ஆகலை. மற்ற எல்லா வாஸ்து ப்ராப்ளமும் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஒன்று மட்டும் தான் ப்ராப்ளம் இருக்கிறதால வரல, இம்ப்ரூவ் ஆகலை. அது அப்படியே மீடியமாகவே ட்ரைனேஜ் அந்த பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். தென்மேற்கு தெற்கு எல்லாம் வந்து பெண்களை பற்றி சொல்கிறது, வடக்கு வடகிழக்கு இதெல்லாம் வந்து ஆண்களை பற்றி சொல்லுது. ஆண்களுடைய பாதிப்பு வடக்கு வடக்கு, அதாவது தெற்கு தென்மேற்கு வந்து உங்களுக்கு பெண்களை பற்றி சொல்கிறது. இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதோ வீடு வாங்கும்போது ரொம்ப ஒரு தடவைக்கு 10 தடவை பார்த்து பண்ணணும். அதே மாதிரி தென்மேற்கு திசையில் செப்டி டேங்க்கு இருக்கக்கூடாது. ரெண்டாவது இது இருக்கக்கூடாது, அதாவது உங்களுக்கு டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் டாய்லெட் பாத்ரூம் இருந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய வரும். தென்மேற்கு திசையில் வெளியே வந்து நீர் சத்து உள்ள வாழை மரம் இருக்கக்கூடாது. வாழை மரம் வந்து நீர் சத்து உள்ளது. தென்மேற்கு திசையில் வாழை மரம் வச்சிங்கன்னா வீட்டில் வந்து செலவுகள் வந்து அதிகமாக ஆகிட்டே இருக்கும், அது பிரச்சனை இருக்கும். வடகிழக்கு நீர் சம்பந்தமான விஷயம் இடம் அது. அந்த இடமே வந்து பஞ்சபூதங்களில் நீர் சத்து சொல்லுது. அதாவது வாஸ்துன்றது பஞ்சபூதங்களை பேஸ் பண்ணி அடிப்படையாக கொண்டது தான் வாஸ்து. இந்த வந்து வடகிழக்கு வந்து நீர் சம்பந்தமானது, ஜலம் சம்பந்தமானது. தென்கிழக்கு வந்து உங்களுக்கு ஃபயர் நெருப்பு சம்பந்தமானது. தென்மேற்கு வந்து நிலம் சம்பந்தமானது. வடமேற்கு வந்து காற்று சம்பந்தமான விஷயங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்க்கணும். வாஸ்து எப்படி இருக்குன்னு பார்த்து தான் பண்ணணும். அவசரப்பட்டு நீங்கள் வந்து போயிட்டு நீங்கள் வாங்கிட்டு அதை ஆர்டர் பண்ணிக்கின்னு அதை பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா பண்ணலாம். ஓரளவுக்கு பண்ண முடியாததாக இருந்தால் நீங்கள் பண்ணலாம், பெரிய லெவலில் பண்ண முடியாது. அந்த மாதிரி பிரச்சனையில் வந்தாலும் நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இது பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து வாஸ்து ஹோமம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கணபதி ஹோமம், ரெண்டாவது வாஸ்து ஹோமம், மூணாவது வந்து நரசிம்மரே இல்லைன்னா சுதர்சன ஹோமம் கட்டாயம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை சுதர்சன ஹோமம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெம்பரரியாக உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். ஸோ வீடு வாங்கும்போது அதே மாதிரி வீடு வாங்கும்போது அவங்களுடைய பழைய ஆளுடைய எண்ண அலைகள் வந்து வீடு ஃபுல்லாக இருக்கும். சில பேர் வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டேன் எனக்கெல்லாம் சரியாயிடுச்சு சொல்லுவாங்க. இருந்தாலும் அந்த இது வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ரெகுலராக வந்து உங்களுக்கு தூபம் பிரயோகம் பண்ணணும். தூபம்னா சாம்பிராணி புகை வந்து ரெகுலராக நீங்கள் போட்டுன்னு வரணும். முதல்ல வந்து எவ்வளோ போட்டாலும் பரவாயில்ல, 48 நாளைக்கு புது வீடு வாங்கினா 48 நாளைக்கு கண்டினியூஸாக தூப பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து என்டையராக இருக்கும். இல்லைன்னா அந்த எண்ணெய் அலைகள் வந்து செவுத்துலேயோ கிச்சன்லேயோ எல்லா இடத்துலையும் இருக்கும். அது உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடு வாங்கும்போது இந்த திங்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். சில பேருக்கு வந்து அதே மாதிரி மரங்கள் வந்து பேக் சைடில் மரங்கள் இருக்கலாம், தெற்கு வடக்கு மேற்கில் மரங்கள் இருக்கலாம், அது நல்லது. ஆனால் வடக்கு கிழக்கில் மரங்கள் இல்லாத மாதிரி பார்க்கணும். வடக்கு கிழக்கில் வந்து பூச்செடிகள் வச்சு இது பண்ணிக்கலாம். வடக்கு கிழக்கில் வந்து வாசப்படி இருந்ததுன்னா ஜென்ரலாக எந்த பிரச்சனையும் கிடையாது. மேற்கு பக்கத்தில் வாசல் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அனுபவத்துலேயும் பார்த்துருக்கேன், நூல்களையும் பார்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து அந்த வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க. மோஸ்ட்லி வந்து ஆஃபீஸ் போவாங்க, காலைல போவாங்க, ராத்திரி வருவாங்க, நைட்டு வருவாங்க, தங்குவாங்க, திருப்பி காலைல போயிடுவாங்க. விடிய காலையிலே எழுந்து 8 மணிக்கெலாம் வீடு காலி ஆகிடும், திருப்பி நைட்டு 8 மணிக்கு வீடு ஃபுல்லாகிடும். அந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டாவது திங்ஸ் வந்து உங்களுக்கு அவங்க அடிக்கடி வெளியூர் போகிறவங்க, வீட்டு ஓனர் வந்து அடிக்கடி வெளியூர் போகிறவர், வெளிநாட்டில் வேலை செய்கிறவர், வெளியூரில் போகிற வேலை செய்கிறவர், அடிக்கடி வெளியே சுற்றுறவர், அந்த மாதிரி திங்ஸ் வரும். ஸோ வடமேற்கு திசையில் வாசல் வச்சிங்கன்னா வீட்டில் ஜென்ரலாக யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஒரு கான்செப்ட்டு நிறைய இருக்குது. ஸோ அந்த திங்ஸ் வந்து இந்த வடமேற்கில் வரும். வடக்கில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும் வீடு. கிழக்குலேயும் உங்களுக்கு கிழக்கில் வாசல் வச்சு பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து வீடு வாங்கினதுக்கப்புறம் கூட நீங்கள் டைரக்ஷன் மாற்றிக்கலாம், அதனால் தப்பில்லை. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த டைரக்ஷனிலும் உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த டைரக்ஷனில் பழைய வீடு வாங்கி டைரக்ஷன் பண்ணலாம். பழைய வீடு வாங்குறது ஒரு லக்கியான ஒரு விஷயந்தான். ஆனால் அதை எப்படி பண்ணணும், எப்படி வாங்கணுன்றது நீங்கள் பக்காவாக தெரிஞ்சிக்கினீங்கன்னா உங்களுக்கும் வாசலில் வந்து கிச்சனு இந்த திங்ஸ் எல்லாம் அதெல்லாம் ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க அவங்க. அந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு அவ்வளோவா இருக்காது. நீர்நிலைகள் எப்போ ஒரு வீடு விற்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தென்மேற்கு திசை பாதிக்கப்பட்டிருக்கும். ஒன்று தென்மேற்கு திசையில் கட்டு இருக்கும், இல்லைன்னா தென்மேற்கு திசையில் செப்டிக் டேங்க் இருக்கும், இல்லை தென்மேற்கு திசையில் வாட்டர் ட்ரைனேஜ் இருக்கும். வாட்டர் வந்து மேலே மேல்நிலை தொட்டி இருக்கலாம், கீழ்நிலை தொட்டி இருக்கக்கூடாது. ஸோ அதுதான் விற்பாங்க. நார்மலாக தென்மேற்கு திசை தெற்கு திசை பாதிக்கப்பட்டால் மட்டும்தான் அந்த வீடை விற்பாங்க. நீங்கள் அந்த வீடை வாங்கிட்டு அதை வந்து ஆல்டர் பண்ண முடியுமான்னு பாருங்கள், முடிஞ்சால் பண்ணிவிடுங்க. முடியலைன்னா நீங்கள் அந்த வீடை வாங்காமல் இருக்கிறது பெட்டர். முடியுமா முடியாதான்னு நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் செக்கப் பண்ணிவிட்டு வாங்கிறது பெட்ரு. இதுவும் வந்து மேல்நோக்கு நட்சத்திரத்தில் வாங்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. அது வந்து உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி எப்படி பார்க்கணும், சுப முகூர்த்த நாளில் இதை பண்ணால் சில பேர் வந்து இதில் பண்ணுவாங்க. ஆனால் குளிகன் காலத்துலேயும் குளிகன் காலத்தில் நீங்கள் வந்து வீடு ரிஜிஸ்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். யமகண்டமும் பண்ணலாம். யமகண்டம் பண்ணால் உங்களுக்கு நிற்கும் ராகு காலம், தனிய நாள், கரி நாள், இதெல்லாம் பார்த்து பண்ணணும். அவசரப்பட்டு அவங்க ஒரு நாள் கொடுக்குறாங்க, நமக்கு ஒரு பணம் வருது, இதுக்கு வருதுன்னு சொல்லி டக்கு டக்குன்னு பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப பார்த்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வீடு வாங்குறது. வீடு வந்து வாங்கும்போது அதை வாங்கிட்டிங்கன்னா அதில் உள்ள பால் உள்ள மரங்கள் வைக்கக்கூடாது. ரெண்டாவது முள் இருக்கிற மரங்கள் வைக்கக்கூடாது. அதை வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து பிரச்சனைகள் வரும். பப்பாளி மரம் நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். பப்பாளி மரம் வீட்டில் வச்சிங்கன்னா பெண்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஆனால் அதே மாதிரி கருவேப்பிலை மரம் வச்சுன்னா ஆண்களுக்கு பிரச்சனைகள் வருது. இதையும் நான் அனுபவத்தில் நிறைய விஷயங்கள்லாம் பார்த்துருக்கேன். பால் உள்ள மரங்கள் வந்து எப்போவுமே வைக்கக்கூடாது. ஏன்னா பால் உள்ள மரத்தில் வந்து தேவதைகள் வந்து வசிக்கும். உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய ப்ராப்ளங்கள் வந்து அதை சால்வ் பண்ணணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுக்கும். நீங்கள் வந்து அபசகனமான வார்த்தைகளை ஏதாவது சொன்னீங்கன்னா ததாசு ததாசுன்னு சொல்லிட்டு போயிடும். அது பூச்செடிகள் நிறைய வைக்கலாம், செம்பருத்தி வைக்கலாம், இல்லை அதாவது பவளமல்லின்னு ஒன்று இருக்குது, அது மரம் வைக்கலாம். அந்த மரம் வந்து நைட்டில் மட்டும்தான் பூக்கும். நைட்டில் பூக்கிற மரங்கள் ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் வந்து நீல சங்குப்பூவும் ஒன்று இருக்குது, அது வச்சா உங்களுக்கு நல்லா ஒர்க் பண்ணும், நல்லா அருமையாக வேலை செய்யக்கூடியது. ஸோ அந்த மாதிரி பார்க்கணும். பாலுள்ள முருங்கை இருந்தால் வெட்டிடுங்க. வேறு ஏதாவது மரத்தை, எந்த மரத்தை வெட்டினாலும் அதுக்கு உண்டான பூஜைகள் பண்ணி தான் ஆகணும். தேங்காய், பூ, பழம், வெத்தலை பாக்கு வச்சு அந்த தோஷங்கள்லாம் என்னை நிவர்த்தி பண்ணி என்னை காப்பாற்றி நசி நசி ரிஷி சாபம் நசி, தேவர் சாபம் நசி, முனிவர் சாபம் நசி, இதெல்லாம் சொல்லி பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டணும். நேரடியாக டைரெக்டாக வெட்டக்கூடாது. அதை வந்து அவங்கக்கிட்ட கேட்டு தான் வெட்டணும். அதே மாதிரி எங்கே இருந்தாலும் நார்த் ஈஸ்ட்டு, நார்த்து ஈஸ்ட்டு, அதாவது வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, இந்த மூணு திசையில் கிணறு இருக்கிற மாதிரியோ போர் இருக்கிற மாதிரியோ பார்த்துக்கலாம். போர் இருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. போர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். கிணறு இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வீடு வாங்கும்போது கிணறு இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். போர் வந்து அந்த ஃபுல் எஃபெக்ட் கொடுக்காது. ஃபைனான்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நிறைய செலவினங்கள் அதிகமாக இருக்கும் போர் கொஞ்சம். பட்டு வந்து கிணறு இருந்ததுன்னா உங்களுக்கு பண மாற்றம் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் அதை பார்த்து வீடு வந்து பழைய வீடு வாங்குறது, புது வீடு வாங்குறதுன்னு முக்கியமாக பார்க்க வேண்டியது பழைய வீடு வாங்குறதுக்கு தென்மேற்கு தான் மெயினாக பார்க்கணும். தென்மேற்கு திசையை தான் பார்க்கணும். தென்மேற்கு திசையை பார்த்தோன்னே நாங்கள் சொல்லுவோம், இந்த வீடை விற்றுருவாங்க, இந்த பண்ணிவிடுவாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி திங்ஸு முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இதை பார்க்கணும். இதுக்கு வந்து சுதர்சனம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறது பெஸ்ட்டு. பெண்ணோட ஜென்ம நட்சத்திரம் தான் மெயினாக இதை வந்து பார்க்கணும். வீட்டு வாசலில் கருடக்கிழங்கு மாட்டுவாங்க. கருடக்கிழங்கு மாட்டினா நல்லது, கெட்ட சக்திகள் உள்ளே வராது. அதெல்லாம் வந்து ஓகே, நல்ல விஷயந்தான். ஆனால் சில நல்ல சக்தியும் உள்ளே வராது. ஸோ அதை நீங்கள் மெயினாக பார்க்கணும். அதை மாதிரி திருகு சங்குன்னு ஒரு சங்கு இருக்குது. அது வந்து இதில் இப்போ மகாபலிபுரத்தில் இங்கே விற்கிறாங்க, மற்ற இடத்துல விற்பாங்க, கடற்கரை ஓரத்தில் விற்பாங்க. திருகு சங்குன்னா மேலே கூன் மாதிரி வந்து கீழே நீட்டாக இருக்கும், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த திருகு சங்கு வந்து வாசலில் ரெண்டு பக்கமும் மாட்டணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்ததுன்னா மாட்டணும். உள்ளேயும் ரூம்ஸ்லும் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த திருகு சங்கு வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணும். திருகு சங்கு தான் வாஸ்துகளுக்கு மெயின் ப்ராப்ளங்கள் சால்வ் பண்ணுறது. இது இல்லைன்னாலும் பரவாயில்ல. அதே மாதிரி கலசம் புதைக்கிறது இருக்குது. பழைய வீடுகள் வந்து என்ன பிரச்சனை இருக்குது என்னன்னு தெரியாது. தன ஆகர்ஷண யந்திரம் வச்சு கலசத்தில் வச்சு கலசத்தில் சில வாசனை ஐட்டங்கள் திரவியங்கள் அதெல்லாம் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி 4 முனையிலும் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வீடு வந்து ஓகோன்னு இருக்கும். பழைய வீடை வாங்கினாலும் நான் பார்த்துருக்கேன், சில பேர் பழைய வீடு வாங்கும்போது அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. அடுத்தவங்க பழைய வீடு வாங்கினோம்னா ஓஹோன்னு போய் மேலே போயிடுவாங்க. அது எனக்கு கூட டவுட்டாக இருக்குது, இது எப்படி இவங்களுக்கு மட்டும் அது ஒர்க் பண்ணலாம், அவங்களுக்கு மட்டும் அது ஒர்க் பண்ணதுன்னு சொல்லிட்டு. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மாதிரி கலச பூஜைகள் இந்த திங்ஸ் நீங்கள் கட்டாயம் பண்ணணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான தோஷங்களும் வெளியே போயிடும். ஸோ பழைய வீடு வாங்குறது நல்லது. ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து வாங்கினீங்கன்னா பெட்ரு. உங்களால் வாஸ்து பிரகாரம் சால்வ் பண்ண முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா வாங்காதீங்க. அப்படின்னா இந்த மாதிரி கன்சல்டண்ட்டை பார்த்து நீங்கள் கேட்டுகிட்டே நீங்கள் பண்ணுங்க வாங்குறது. ஏன்னா பார்த்துட்டு கன்சல்டன்ட் கேட்டு பண்ணுறது ரொம்ப நல்ல விஷயம். அதை பண்ணுங்க நீங்கள். நன்றி, வணக்கம்.